நாகராஜ், நீங்களும் ஆர்ப்பாட்டம் போராட்டம், தமிழ்நாடு அரசு திமுக அரசு கடமை தவறிவிட்டது, அவங்க வந்து கண்டிக்கலை அப்படின்னு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்க, நேற்றைக்கு இன்றைக்கெல்லாம் நடத்துறீங்க. ஆனால் மத்திய அரசுடைய கண்ட்ரோலும் இருக்குது இதில், அவர்களுக்கும் கூட்டு பொறுப்பு இருக்குது அப்படிங்கிறத தான் ஐயநாதன் வன்னியரசு ரெண்டு பேரும் வைக்கிறாங்க. சிவசங்கரையும் சொல்கிறாங்க மத்திய அரசுக்கும் இதில் பங்கு இருக்குன்றாங்க.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது எல்லாரும் பேசுனது நான் கேட்டேன். அதாவதுங்க, தமிழ்நாட்டுல இன்னைக்கு நிலைமை எப்படி இருக்குன்னா, பெற்றோர்கள் தன்னுடைய மகன் கம்ப்யூட்டர் முன்னாடி உட்கார்ந்து இருந்தாலோ அல்லது வாய்ஸ் கிளியரா இருக்குங்களா? எக்கோ வருது,
கிளியரா இருக்கு. நான் ஆடியோ மட்டும் செக் பண்ண சொல்றேன், எக்கோ மட்டும் சொல்றேன்.
ஓகே. அதாவது அந்த ஒரு ரூம்ல போய் கதவை சாத்திட்டா கூட இன்னைக்கு பெற்றோர்கள் பயம் வந்துருச்சு. இந்த பயம் கடந்த மூன்று ஆண்டுக்கு முன்பா இல்லை. சாதாரணமா ஒரு வீட்டுல வேலை செய்யற பெண்மணிகள் கூட தங்கள் குலையை குழந்தையை பற்றி கவலைப்படுகின்ற அளவிற்கு ஒரு அச்சம் இன்று திமுக ஆட்சியில் ஏற்பட்டது.
எல்லா பெற்றோர்களுக்கும் வேணும்.
முதல்வர் அவர்கள் சொன்னாங்க, நான் முதல்வர்கள் சொன்னாங்க நான் வந்து சர்வாதிகாரியா இருப்பேன் போதைப் பொருள் ஒழிப்புல அப்படின்னாங்க. ஆஹ் ஒரு கோடி பேரை உறுதிமொழி எடுக்க வைத்தாங்க. நிறைய நல்ல செயல்கள் பண்ணாங்க. ஆனா இந்த நிகழ்ச்சி குறிப்பா நம்முடைய ஜாஃபர் சாதிக் நேற்றுக்கு அப்புறம் அவரை கட்சி விட்டு நீக்கினது எப்படி போட்டிருக்காங்கன்னா, முரசொலியில பதிமூணாம் பக்கத்துல ஒரு சிறு செய்தியா போட்டிருக்காங்க. ஒரு சிறு செய்தி. எங்க போச்சு ஒரு சர்வதிகாரம்? நடவடிக்கை இல்ல.
எந்த பக்கத்துல போட்டிருக்காங்கன்னு இல்லை, நீக்கினது தானே சார் முக்கியம்.
பின்னணி என்னன்னு பார்த்தா, இல்ல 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 நீங்க எப்படி அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருக்கணும், அதான் சொல்றேன். ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருக்கணும், அதை வந்து முதலில் கண்டிச்சிருக்கணும், கடுமையான வார்த்தைகள் வந்திருக்கணும், நடவடிக்கை முழுமை எடுக்கப்பட்டிருக்கணும். ஆனா பொத்தம் பொதுவா இன்னைக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்றாங்க, திமுக அரசை தூக்கி நிறுத்தி பேசிட்டு இருக்காங்க. தயவு செய்து இந்த விஷயத்துல அரசியல் வேண்டாம். எங்களுடைய பாரத பிரதமர் பேசும்போது சும்மா பேசல, நான் சொல்றேங்க, நான் சொல்றேன், please let let me complete.
அதுதான் சார், கண்டிப்பா அரசியல் தேவையில்லை. மாநில அரசிற்கு தொண்ணூறு சதவீத பொறுப்பு இருக்கு, மத்திய அரசுக்கு பத்து சதவீத பொறுப்புன்னு பேசணுமா? இல்ல மத்திய அரசுக்கு பத்து சதவீத தொண்ணூறு சதவீத பொறுப்பு இருக்கு, மாநில அரசுக்கு பத்து சதவீத பொறுப்பு இருக்கான்னு வேணா பேசலாமே தவிர ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண வேண்டியது தானே சார் இது.
அதாங்க, let me complete, நான் பேசி முடிச்சிடுறேன்.
ம்
இப்ப பாரத பிரதமர் பேசுறத பத்தி ஐயனார் அவர்கள் சொன்னாங்க. பாரத பிரதமர் பேசுறதுக்கு என்ன காரணம்? இதனுடைய தலைமையிடமாக இப்பொழுது தமிழகம் மாறிவிட்டது. அதைத்தான் பிரதமர் குறிப்பிட்டு சொல்றார். ஒரு கட்சியுடைய அயலக அணியினுடைய செயலாளர் கார்ல கொடி கட்டிட்டு இல்ல இல்ல ஸ்டாட்டிஸ்டிக்கலா வேறங்க,
ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படி சொல்லலைங்கிற ஸ்டாட்டிஸ்டிக்ஸ சொல்றாரு ஐயநாதன். உள்துறை அமைச்சகத்துடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸே அப்படி சொல்லல.
பாருங்க, பிராக்டிக்கலா நான் பேசிட்டு இருக்கேன். Let me talk.
இல்ல பிராக்டிக்கலா பேசுறதுங்கிறதுக்கும் டேட்டா உங்க உள்துறை அமைச்சகத்தோட டேட்டாவை தான் சார் ஐயநாதன் வாசிச்சாரு.
ஒரு கட்சி கொடியை கட்டிக்கிட்டு இல்ல, அவரே ரெண்டாம் அவரே அஞ்சாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு வந்திருக்குன்னு சொல்லியிருக்கார், ரெண்டாம் இடத்துக்கு மூன்றாம் இடத்துக்கு வந்திருக்குன்னு சொல்லியிருக்கார். நான் அந்த ரேஷியோ நான் அப்புறம் வரேன்.
அப்ப ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்துல உள்ள நான் மாநிலத்தை நம்ம கேள்வி கேட்க வேணாமா?
இப்போ நான் சொல்றேங்க, தமிழ்நாடு எப்படி இருந்தது பாருங்க.
எல்லா இடத்தையும் கேள்வி கேட்கணும்ல, அந்த இடத்துல நீங்க தானே இருக்கீங்க
தமிழ்நாடு எப்படி சரி, நாங்க உத்தரப்பிரதேசத்தை கம்பேர் பண்ணலீங்க, தமிழ்நாட்டை பத்தி நான் பேசிட்டு இருக்கேன். தமிழ்நாடு எப்படி இருந்தது, எப்படி மாறிவிட்டது, அதை மட்டும் பேசுறேன்.
சார். இந்தியா முழுவதுக்கும் பாஜக தான் சார் ஆட்சி செய்யுது. அப்ப எல்லா இடத்துலயும் நீங்க தான் கேட்கணும்.
கரெக்டுங்க.
தமிழ்நாட்டையும் நீங்கள் கேட்க வேண்டும், உத்தரப்பிரதேசத்தையும் கேட்கணும்ன்ற.
நான் சொல்றேன் பாருங்க, தமிழ்நாட்டை நான் பேசுறேங்க. அதுக்கு அது பாருங்க, உத்தரப்பிரதேசத்துக்கு வரேன், அதுக்கு முன்னாடி நான் தமிழ்நாட்டை பத்தி பேசுறேங்க, என்ன விடுங்க பேசுறேங்க. தமிழ்நாட்டுல ஒரு ஒரு அயலக அணி செயலாளர் கட்சி கொடியோட பேரை போஸ்டிங்க போட்டுட்டு அவருடைய கார்ல வாகனத்துல கடத்திட்டு போறாரு. எந்த போலீசார் தடுக்க முடியும்? பிசிகேவுடைய கட்சி நிர்வாகிகள், அவருடைய பிரதர் ஜாஃபர் சாதிக்கோட பிரதர் தான் நிர்வாகிகள் பிசிகே இருக்காங்க, அவர்கள் துணை போகின்றார்கள். முதலமைச்சர் பார்த்து நிவாரண நிதி கொடுக்கிறார்.
எஃப்ஐஆர்ல இருக்கிறத சொல்லுங்க, புள்ளி விவரங்களோட சொல்லுங்க, அவதூறு பரப்பாதீங்க, அவதூறு பரப்பாதீங்க.
அவருடைய நீங்க பேச நான் கேட்டு இருந்தேன், என்ன பேச அவதூறு இல்ல பாருங்க.
ஏங்க அவதூறு பரப்பாதீங்க மிஸ். நீங்க இல்லை இல்லை நான் இதை அனுமதிக்க முடியாதுங்க.
நான் அவருடைய பிரதர் ரெண்டு பேரும் பாருங்க மிஸ்டர் வன்னியரசு,
நான் எப்படிங்க நீங்க எங்க எங்க கட்சி பேர் எஃப்ஐஆர்ல இருக்கா? எங்க எங்க கட்சி பேர் எஃப்ஐஆர்ல இருக்கா?
இல்ல
நான் நான் என்ன
இல்லை நீங்க சொல்லுங்க,
திரு இல்ல இருங்க ஒரு நிமிஷம்
பேச விடுங்க,
அதை சொல்லுங்க, அதை பத்தி பேசுவோம்.
இருங்க. திரு திரு ஜி.கே.நாகராஜ்
அவதூறு அல்ல.
நீங்க
அவரே சொன்னாரு,
அவருடைய பிரதர் ரெண்டு பேரும் கட்சியில்
நீங்க நான் வந்து
அவர்
இருக்காங்க
வெளிப்படையாக சொல்லிட்டேன்.
சொன்னாரு எங்க கட்சியோடைய பெயர் வந்து முதல்ல வந்து அவரை நாங்க நீக்கிட்டோம், ஆனா எஃப்ஐஆர்ல அவர் பேர் இல்லைங்கிறத அவரே சொன்னாரு. அவர் ஒன்னும் மறைச்சிட்டு
இல்லை எடுத்து
பாருங்க.
பேசலையே.
போடுங்க, எஃப்ஐஆர் இருந்தால் எடுத்து போடுங்களேன்.
அவருடைய பிரதர் அவங்க ஜாஃபர் சாதிக் கூட பிரதர்ஸ் ரெண்டு பேரும் விசிக்கல் இருந்தாங்க. அவர் அவரை தான் நீக்கிருக்காங்க. அதனால தொடர்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. Let me talk, பேசி முடிச்சிடுறேங்க. நான் எனக்கு ஒரு மணி நேரம் உட்கார்ந்து கேட்டிருக்கேன், எனக்கு பேச வாய்ப்பு இருக்கணும்ல.
ஏங்க அப்ப அப்ப அதானி அதானி துறைமுகத்தில் வந்த கஞ்ச வந்த போதைப் பொருளுக்கும் மோடிக்கு தொடர்பு இருக்கா?
என்ன
அவர் வீட்டில இருந்து அனுப்புனாங்க நான்
இருங்க, அவர் பேசட்டும், அவர்
நீங்க நீங்க இப்படி பேசினா பேச முடியாதுங்க.
கேட்க முடியுமா?
பேசட்டும், அவர் பேசி
இப்படி
இல்லைங்க, அது எப்படி அவர்
முடிச்சிடட்டும்,
பேசினா எப்படி பேச முடியும்?
பேசுறாரு?
அவர் பேசி முடிக்கட்டும், நீங்க பேசுங்க.
தமிழ்நாட்டை பத்தி பேசினா
அப்ப ஒரு மோடி அவர் தான் பிரதமர், அவரே கஞ்சாவை வந்து எல்லாருக்கும் கொடுத்துறாருன்னு சொல்லி நான்
அப்படி சொல்ல
எங்க
சொல்ல முடியுமா?
முடியாது
அப்படி அது
அப்ப என்ன மோடி கஞ்சா கடத்துறாரா?
வன்னியரசு, இருங்க, அவர்
அதானி கஞ்சா என்ன
தவறு இல்லையா?
பேசிடட்டும், அவர் பேசிடட்டும், அவர் பேசினதுக்கு அப்புறம் பேசுங்க.
பேசுறீங்க?
ஆ
அதாவதுங்க, தமிழ்நாட்டுல பாரத பிரதமருக்கு என்ன பயம்னா, இந்த மாநிலம் இதுக்கான ஹப்பாக மாறிவிட்டது. நான் அதுக்கு பல பல எடுத்துக்காட்டுகளை சொல்ல முடியும். ஐநா அவர்கள் சொன்ன மாதிரி நான் பழச சொல்ல முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு செப்டம்பர்ல குஜராத் மாநிலத்துல முந்த்ரா துறைமுகத்துல ஈரானில் இருந்து வந்த ஈரானில் இருந்து வந்த இரண்டு சரக்கு கண்டெய்னர்களில் மூவாயிரம் கிலோ ஹெராயின் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டது. அதன் மதிப்பு இருபத்தி ஓராயிரம் கோடி. இந்த வழக்கில் சென்னை மௌலிவாக்கத்தை சார்ந்த சுதாகர் மற்றும் அவரது மனைவி துர்கா வைசாலி முக்கிய குற்றவாளிகளாக கைது செய்யப்பட்டார்கள், தமிழகத்தை சேர்ந்தவர்கள். அதே மாதிரி சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மார்ச் பதினெட்டு லட்சத்தீவு அருகே ஒரு படகில் முன்னூறு கிலோ ஹெராயின் பாகிஸ்தான் குறியீடு உள்ள ஐந்து ஏ கே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கியும் கைப்பற்றப்பட்டது. ஒன்பதாயிரம் ஒன்பது எம் தோட்டாக்கள் கைப்பற்றப்பட்டன.
சார், இது மாதிரி டெய்லி நாலு நியூஸ் வருது சார்.
இலங்கையிலிருந்து சேர்ந்த ஐந்து பேர் படகில் இருந்தார்கள்.
நீங்க தமிழ்நாடை மட்டும் பிக் பண்ணி ஸ்பெஷல் சாய்ஸா அது வந்து நீங்க செரி பிக் மாதிரி பிக் பண்ணி சொல்றீங்கிறத தான் நான் திரும்ப திரும்ப கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்கேன்.
இல்ல இல்ல நான் இல்லைங்க, நான் நீங்க தமிழ்நாடு ஏன்னு சொல்றேன் இல்லைங்க.
நீங்க பிரச்சனையை தமிழ்நாட்டு அளவுக்கு பாக்குறீங்க, ஆனால் இந்தியாவிற்கே பொறுப்பு பாஜக சார்.
தமிழ் பாருங்க, தமிழ்
அப்ப நீங்க வந்து இப்படி பேசாதீங்க. இப்ப அதிமுக பேசுறாங்கன்னா அவங்க எதிர்கட்சி சார், அவங்க இங்க அப்படிதான் பேசுவாங்க.
தமிழ்நாடு அதிகரித்து இருக்குது பாருங்க. தமிழ்நாட்டுல
நீங்க ஒட்டுமொத்த ரெஸ்பான்சிபிலிட்டியோட பேசுங்க சார்.
பாருங்க, கடந்த ஆட்சியில் இல்லாத கடந்த கடந்த ஆட்சியில் இல்லாத அளவிற்கு கடந்த ஆட்சி இல்லாத அளவிற்கு இந்த அரசு, திமுக அரசு மென்மைத்தன்மை காட்டுகிறது.
அரவிந்தன் ஐபிஎஸ் சார் பேசுற மாதிரி பேசுங்க.
ஒரு சார்பு அரசியல் செய்கிறது, ஜாதிய அரசியல் செய்கிறது.
அதுதான் இப்ப நாகராஜ் சொல்றாரு இல்லைங்களா? ஐயா தம்பி ஒரே தம்பி தம்பி ஒரே விஷயம், இந்த தலையீட்டுக்கு மட்டும் இந்த
நடவடிக்கை கடமையா கடுமையாக எடுக்கப்பட்டிருக்க வேண்டும். இப்ப
இல்ல, அவர்
தலையீட்டுக்கு மட்டும்
பிரச்சனையே
ஒரே ஒரு வார்த்தை சொல்றாராம்,
நான் நான் இருங்க. இப்படி ஒண்ணு இல்லையா, ஒன்னே ஒண்ணுதான், ஒரே ஒரு கேள்விதான், மக்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்த தான் நான் கேட்கிறேன்.
அண்ணா என்ன பேசி முடிச்சிடுறேங்க. அவர் பேசுறது நான் கேட்டிருந்தேன் இல்லைங்களா? இந்த சைனா நான் பேசுறேன், பேசி முடிச்சா நீங்க பேசுங்க. Let me talk.
இப்படியான ஒரு குற்றச்சாட்டை நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ ஒரு லைன் எங்கேயாவது சொல்லியிருக்குன்னு நீங்க சொல்றீங்க.
இல்ல நான் முடிச்சு நான் கடைசியா பேசுறேன், எனக்கு டைம் இல்லை, நிறைய விஷயங்கள் வச்சிருக்கேன் நான் பேசுறேன்.
அது சொல்ல சொல்றாரு அவர்.
அதாவது என்ன என்ன கேக்குறாங்க?
நார்காட்டிக் கண்ட்ரோல் போர்டு வந்து தமிழ்நாட்டில் தான் இந்த பிரச்சனை இருக்குங்கிற மாதிரி இப்ப நீங்க சொல்றீங்களே, அதை எங்கேயாவது குறிப்பிட்டிருக்கான்னு கேட்கிறாரு
நீங்க சொல்றீங்களே
ஏங்க புடிச்சிருக்கிற ஆளு கரஸ் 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 பண்ணவரு தமிழ்நாட்டை சேர்ந்தவர், அயலகணியுடைய செயலாளர் இருக்காரு. இதை விட வேற என்ன உங்களுக்கு வேணும் ஆதாரம்?
சார். நான் வந்து கேட்கிறேன், to be frank sir, to be frank நீங்க சொல்லுங்க, இந்த இந்த வழக்கு தண்டிக்கப்பட வேண்டும், அது நீங்க சொல்ற குற்றச்சாட்டு உண்மைதான்.
டீட்டெயிலா வேணுமா? வருங்க, எல்லாம் வந்துட்டு இருக்குங்க. ஏங்க
ஆனால் இது ஒண்ணுதான், இதுக்கு முன்னாடியும் இதுக்கு அப்புறமும் நடக்கிற விஷயம் அல்ல. அப்ப நீங்க ஸ்பெஷலா ஒரு கேஸை மட்டும் பிக் பண்ணி உங்க அரசியலாக்குறீங்கிறாங்க அவங்க.
இல்லைங்க, நான் சொல்றேங்க, நான் ஏன் போராட்டம் பண்றாங்க? இல்ல let me complete let me complete. ஏன் போராட்டம் பண்றாங்க, ஏன் அரசியலாக்கப்படுதான்னு கேக்குறீங்க இல்லையா? அதுக்கு நான் பதில் சொல்றேன். அதிமுக போராட்டம் பண்ணி முடிச்சிருக்காங்க, பாஜக நாங்க போராட்டம் பண்ண போறோம். ஏன்னா இது வேற யாராவது பண்ணியிருந்தா போராட்டம் அல்ல. ஒரு திமுகவை சேர்ந்தவர்கள், குடும்பத்துக்கு நெருக்கமானவர்கள், முதல்வருக்கு நிதி கொடுத்தவர்கள், அவருடைய மகனுக்கு நிதி கொடுத்தவர்கள், ஐ டிஜிபி அவர்களோட அமர்ந்து போட்டோ எடுத்துக் கொண்டவர்கள், அவர்களோடு சுற்றுலா சென்றவர்கள், இல்லைங்க அவரோட சுற்றுலா சென்றவர்கள், இவர்கள் இவர்கள் செய்த
பாஜகவிற்கு நிதி கொடுத்தவர்களும் இதுல இந்த மாதிரி பிடிபட்டு இருந்தாங்கன்னா நம்ம அப்படி பார்க்க கூடாதுன்னு சொல்றோம் சார். நீங்க வெறும் வந்து இதை அரசியலாக மட்டுமே பேசுறீங்க, அதை தாண்டி இதுல இப்ப இன்னைக்கு மத்தியானம் சார் பன்னெண்டு மணி நாள் நாலே கால் மணிக்கு இன்னைக்கு பன்னெண்டு March six Pakistanis were nabbed in a huge quantity of drugs in a joint operation of Gujarat A T S, Indian Coast Guard and N C B. அப்ப குஜராத்ல பிடிச்சாங்கிறதுக்காக குஜராத் அரசு தான் செஞ்சதுன்னு இதை எப்படி சார் சொல்ல முடியும்? நீங்க அப்படி பேசுறீங்கிறது தான்.
நீங்க என்ன சொல்றீங்க? குஜராத் குஜராத் பிடிச்ச அரசு வந்து குஜராத்துடைய பிரதமருக்கு, குஜராத்துடைய முதலமைச்சருக்கு நெருக்கமாக இருந்தாரா? நான் தான் கேள்விங்க. இங்க நெருக்கமாக இருந்தார், நிதி கொடுத்தார், அவருடைய மகனுக்கு நிதி கொடுத்தார், சினிமா படம் தயாரித்தார், மிக மிக நெருக்கமாக கொடி கேட்டுக்கொண்டு பாரிஸ் சென்றார் டிஜிபியோடு.
எல்லாமே குஜராத்ல வந்து இறங்குதே ஏன்?
அண்ணா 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 அதானே என்ட்ரி.
எல்லாமே குஜராத்ல வந்து இறங்குதே ஏன்?
அண்ணா கை கைபர்
ஏன் மற்ற இடத்தை விட
அப்ப
கணவாய் மாதிரி
வந்துட்டு முந்த்ரா போர்ட்ல வந்து இறங்குதே ஏன்?
அங்கதானே சார் இன்னும் கூடுதலா கவனம், நீங்க சொல்ற மாதிரி என்ட்ரி பாயிண்ட் அங்கதான்.
அண்ணா அதானே என்ட்ரி சார், அதுதானே என்ட்ரி.
அப்ப இன்னும் அங்க கண்ட்ரோலா இருந்திருந்தா தமிழ்நாடுக்கும் வந்தே இருக்காதே சார்.
That is easy என்ட்ரிங்க. பாருங்க, அதாங்க சொல்றேங்க, அது ரைட்டு. பட் யாரு செய்யறாங்கிறத பேசுறோம், யாருடைய தொடர்பு நீங்க செய்யறாங்கிறத பேசுறோம், யாருக்கு நெருக்கம் பேசுறோம்.
சார் அதுல இப்ப அதிமுக பேசுவதற்கான காரணம் புரிகிறது.
பாருங்க, நீங்க கேட்ட கேள்விக்கு அரசியல் ஏன் ஆக்கப்படுது பாருங்க.
ஆனா நீங்க வந்து அந்த பாலை உங்க பக்கம் வர விடாம நீங்க பாலை வந்து டிஎம்கே கோர்ட்டுக்கு தள்ளி விட்டுக்கிட்டு இருக்கீங்களோன்னு தோணுது
ஐயா நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
அப்படி இல்லைங்க, அப்படி இல்லைங்க, தயவு செய்து பேச விடுங்க.
ஜாஃபர் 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 சித்திக்கு
என்ன இது ஏன் அரசியலாக்கப்படுது, ஏன் போராட்டம் செய்யப்படுது அப்படின்னா, முதலமைச்சரோடு நெருக்கமாக இருந்தவர்கள் செய்த காரணத்தால், விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவர்கள் செய்த காரணத்தால், கூட்டணி கட்சியில் இருக்கின்ற அவர்கள் இவர்களெல்லாம்
சித்திக் ஜாஃபரா? ஜா ஜாஃபர் சாதிக்
சார்.
சேர்ந்து
நீங்க
தப்பு சார், அபாண்டம்
செய்த
திரும்ப திரும்ப
சார்.
காரணத்தால்.
இது
அந்த என்ன
இன்னொன்னு
அபாண்டமா பேசுறீங்க சார்,
நான் நீங்க நாகராஜ், நீங்க வந்து ஒரு லென்ஸ்
இல்லைங்க,
அபாண்டம்.
போட்டுக்கிட்டு பாக்குறீங்க. அகில இந்திய அளவுல இப்படி பல பேர் பிடிக்கப்பட்டிருக்காங்க சார், பல பேர்கள் இருக்கு அதுல. நான் திரும்ப திரும்ப இதை வாஸ்டா எடுத்துட்டு போகணும்னு தான் நான் நினைக்கிறேன். இது வந்து ஒரு பெற்றோராக நம்ம எல்லாருக்கும் அந்த பயம் இருக்கு. அடுத்த ஒரு தலைமுறை இந்தியாவிற்கான பெரிய சவால் சார். நீங்க இதை வந்து வெறும் ஒரு கட்சிக்கான சவாலா நீங்க மாத்திக்கிட்டு இருக்கிறீங்க. பால எல்லா கோர்ட்டுக்கும் நகர்த்துங்க சார், எல்லாருக்கும் சேர்ந்து ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு சார்.
இதுக்கு பின்னாடி நான் கேக்குறேங்க, இல்ல இல்ல நீங்க நீங்க அப்படியே வச்சுக்கங்க. இதை ஏன் பேசுறோம், இதை ஏன் டிஸ்கஸ் பண்றோம்? இதற்கு பின்னாடி அரசியல் இருக்கிறது, அரசு இருக்கிறது, நிர்வாகம் இருக்கிறது, அது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. இதுதான் நான் பேசிட்டு இருக்கோம். ஏன் தமிழ்நாட்டில் பங்கு இருக்கிறதா காரணம் சொல்லிட்டு இருக்கேன். தமிழ்நாடு அரசு அதை கட்டுப்படுத்தவில்லை, ஃப்ரீயா விட்டுட்டாங்க.
சார் நீங்க ஒரு வரியில கடந்து, அதாவது குஜராத்ல வழியா தான் நிறைய வருது, குஜராத்ல தடுத்து இருந்திருக்கலாமே சார், அது தமிழ்நாட்டு வரைக்கும் வந்திருக்காதே சார்னு நான் ஒரு கேள்வி கேட்டா அந்த கேள்விக்கான அர்த்தம் என்னன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யறது தான் சார்.
சார் நீங்க
ஆனா நீங்க என்ன அங்க வந்துருச்சுங்க, ஆனா நாங்க தமிழ்நாட்டை தான் பாக்குறோம், தமிழ்நாட்டை தான் பாக்குறோங்கிறது எப்படி சார் எடுத்துக்க முடியும்?
சார் ஒரு விஷயங்க, நார்கோட்டிக் இல்ல இல்ல இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பொருளை கொண்டு வர்றது மிக எளிது. தேங்காயுடைய துகள்களாக தேங்காயாக வச்சு கடத்தி இருக்கிறாங்க. இது மாதிரி பல இடங்கள்ல இதை கண்டுபிடிக்கிறது சாதாரணமான வேலை இல்லை. ஆனா நான் இப்ப சொல்ற வர பாயிண்ட் என்னன்னா, அரசு இதை ஊக்குவிக்கிறது சொல்றேன் நானு.
இதெல்லாம் எளிதல்ல, ஆனா தமிழ்நாடு அரசு மட்டும் கரெக்டா கண்டுபிடிச்சிருக்கணும்.
அவர்களுக்கு எது அதாங்க சொல்றேங்க, இது இது வந்து இப்ப இல்ல,
அப்படிங்கிறத சொல்லுங்க, கேளுங்க.
இத பாருங்க ஐயா,
பழங்காலமா எல்லா நாடுகளையும்.
நேரம் தரேன், நான் உங்களுக்கு நேரம் தரேன், அவர் முடிச்சிட்டு
சிங்கப்பூர்ல சிங்கப்பூர் சிங்கப்பூர்ல இதுக்கு மரண தண்டனை. சிங்கப்பூர் தண்டனை எப்படின்னு தெரியும். நான் கேட்கிற கேள்விகள்லாம், நான் சர்வாதிகாரி என்று சொன்ன முதல்வர் இன்னைக்கு என்ன பேச்சு பேசுறாரு?
சார். பிரதமர் வந்து இது குறித்து பேச வேண்டும். பிரதமர் மன் கி பாத்லயோ அல்லது இது மாதிரி விழிப்புணர்வா பேசுறதுங்கிறது எல்லாரும் வேணும் சார், அது ரொம்ப முக்கியமானது. ஆனால் இது தமிழ்நாட்டில் மட்டும் இருக்குன்னு தமிழ்நாட்டில் வந்து பேசுறாரு. எல்லாம் உத்தரப்பிரதேசத்துல பிடிக்கிறாங்க, குஜராத்ல பிடிக்கிறாங்க. அபிஷியல் டேட்டா வந்து உள்துறை அமைச்சகத்துடைய டேட்டாவை அவர் கையில அவர் கையில வச்சிருக்கிறாரு. அப்ப எல்லா மாநிலங்களுக்குமான ஒரு விழிப்புணர்வா தானே அது இருக்க முடியும். இங்க வந்து அது அரசியலா மாத்தப்படுது அப்படின்றாங்க அவங்க.
கரெக்டுங்க. இல்ல காரணம் என்னன்னு கேட்டா காரணம் என்னன்னு கேட்டா நீ ஒண்ணும் இல்லைங்க, மதுக்கடைகள் நீங்க மதுக்கடைகள் முதல்ல ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஒரு டைம் திறப்பாங்க, டைம் போடுவாங்க. இன்னைக்கு சந்து கடைகள் கணக்கெல்லாம் உருவாயிடுச்சு. எப்ப வேணாலும் சாராயம் வாங்கி குடிக்கலாம். நான் சொல்றது ஒரு அரசுடைய நிர்வாக நடவடிக்கையை சொல்றேன் நான். இன்னைக்கு பெண்கள் பெண்களுக்கு மால்ல அளவு இல்லாம சரக்கு வாங்கிக்கலாம். நான் என்ன சொல்றேன்னா, நீங்க இன்னைக்கு இந்த அரசு இதை கண்டுகொள்ளாமல் மெத்தனம் காட்டுகிறது, போதைப் பொருளை பற்றி கவலைப்படவில்லை, இதுதான் அரசியலாக்கப்படுது.
புதுச்சேரியில இதை கேள்வி எழுப்புவதற்கான எல்லா உரிமையும் இருக்கு சார், எல்லா அரசியல் கட்சிக்கும் இருக்கு, பத்திரிகையாளர்களுக்கு இருக்கு, கண்டிப்பாக கேட்கிற மாதிரி. ஏன் வந்து புதுச்சேரியில வந்து நடந்த விஷயத்த நீங்க அப்படியே காணா கண்டும் காணாத மாதிரி போறீங்க?
பாருங்க, புதுச்சேரியில் நடந்தாலும் சரி, யூபி யூபியில் நடந்தாலும் சரி, குஜராத்தில் நடந்தாலும் சரி, எங்கு நடந்தாலும் இது கண்டிக்கத்தக்கது, மாற்று கருத்தில்லை.
அங்க வந்து அந்த பையன் கஞ்சா குடிச்சதுனாலதான் இது நடந்துச்சுன்னு தானே ரிப்போர்ட்டு.
அதற்கு காரணகர்த்தாக்களை முதலமைச்சர் ஏன் கண்டிக்கவில்லை? முதலமைச்சர் ஏன் மென்மைத்தன்மையை காட்டுகிறார்? இதுதான் பிரச்சனை.
எங்க மென்மைத்தன்மை காண் காண்பிச்சார்?
இன்னைக்கு தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு இவ்வளவு மோசமாக இருப்பதற்கு என்ன காரணம்? எது இல்ல, இதுதான் இதுதான் நான் பேசுறோம். அரசுடைய நடவடிக்கையால் தான் இது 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 வந்து இந்த அளவுக்கு பெருகி இருக்கிறது.
ஜாஃபர் சாதிக் தமிழ்நாட்டை சேர்ந்தவருங்க. ஜாஃபர் சாதிக் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். மூணு வருஷமா மூணாயிரத்தி ஐநூறு டன்னுக்கு கடத்தி இருக்கிறாங்க. எங்க இருந்து கடத்தினாங்க? டெல்லியிலேருந்து கடத்தினாங்க. அப்போ இந்த குற்றச்செயலை தடுத்திருக்க வேண்டிய பொறுப்பு டெல்லி அந்த கேபிட்டல் டெரிட்டரியை வந்துட்டு தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய மோடி கவர்மெண்ட்டா தமிழ்நாடு கவர்மெண்ட்டா? இவர் சொல்றாரு குஜராத் முந்த்ரால ரெண்டு இருபத்தோராயிரம் கோடிக்கு இறக்கப்பட்ட அந்த போதைப் பொருளை கொண்டு வந்தது இங்க இருக்க ஒரு சுதாகர்ன்றாரு. அவர் ஏன் பின்ன குஜராத் துறைமுகத்தை சூஸ் பண்றாரு? அப்ப அது வசதியான இடம்ன்றதுக்காக தானே.
இல்லைங்க, அதாங்க எளிமையான வழி, வர்றதுக்கு எளிமையான வழி.
அப்ப நீங்க பேசணுமா?
இல்ல, நான் பேசி முடிச்சிடறேன், என்னோட என்னோட வாய்ப்பு என்னோட வாய்ப்பை முடிச்சிடறேன். கேஸ் புரிஞ்சுக்கிட்டேன் நான். அதாவது அடுத்த கொஸ்டின் நான் கேட்கிறேன். இப்போ பிரச்சனை என்னன்னா, குஜராத்தா அங்க இங்கேயா இல்ல, இங்க கேள்வி எல்லாமே ஒரே கேள்விதான். இவர் நெருக்கமாக முதலமைச்சரோடு இருக்கிறார் அப்படிங்கிற ஒரே ஒரு கேள்விதான் இப்ப அரசியலாக்கப்பட்டிருக்கு.
நீங்க அந்த ஒரு கேள்வியில நிக்கிறீங்க சார். அவர் ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்பினார். இதே ஜாஃபர் சாதிக் குற்றவாளி தான், இப்போது குற்றம் சாட்டப்பட்டவர். அவர் வந்து டெல்லியில தான் இந்த நடவடிக்கைகள்ல ஈடுபட்டதா டெல்லியில கைது செய்யப்படுகிறார்கள்னா, இத்தனை நாளா டெல்லியில பண்ணிட்டு இருந்தா டெல்லி போலீஸ் உள்துறை அமைச்சகத்துக்கிடம் இருக்கிறது, மூன்று ஆண்டுகளாக எப்படி இதை கண்டுபிடிக்கல?
வருஷமா
அப்ப அதில் உங்களுக்கு பங்கு இருக்கா இல்லையான்னு கேட்கிறாரு. பங்கு இருக்கான்னா இதை கண்டுபிடிப்பதுல அதை தடுப்பதுல ஏன் இவ்வளவு நாள் செய்ய தவறியதுன்னு கேட்கிறாரு.
நான் கேட்கிற நான் கேட்கிற கேள்வி நான் கேட்க சொல்றேன் சொல்றேன் நான் கேட்கிற கேள்வி, ஒரு முதலமைச்சருக்கு நிதி கொடுக்க நிதி கொடுக்கின்ற ஒரு குற்றவாளி, எட்டு போலி பாஸ்போர்ட் வைத்திருக்கின்ற ஒரு குற்றவாளி, முதலமைச்சர் உடைய துறை, அதாவது அவருடைய கட்சியில ஒரு மிக அயலக துறைக்கான செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிற பொழுது தமிழ்நாடு போலீஸ் என்ன செய்தது?
சார், பாஸ்போர்ட் கூட தமிழ்நாட்டுல கொடுக்கறது இல்ல சார், அதுவும் மத்திய அரசுடைய
முதல்வர் கட்டுப்பாட்டிருக்கின்ற போலீஸ் அதை ஏன் கண்டுபிடிக்கவில்லை? அப்ப வேண்டுமென்றே
நீங்களாம்
கட்டுப்பாட்டின் கீழ் கொடுக்கப்படுறது சார்.
கண்டுபிடிக்காமல் விட்டதா?
பாஸ்போர்ட் கொடுத்ததெல்லாம் பாஜக தான் கொடுக்குது.
பாரு, நான் கேட்கிறேன். அப்போ இல்லைங்க, அவர் யாரோட நெருக்கமா இருக்காரு?
நீங்க பாஸ்போர்ட் பத்தி சொன்னதுனால சொல்றேன், அதுவும் மத்திய அரசு, அதுவும் உங்களுடைய ராடார்ல வருது சார் அதெல்லாமே.
நான் சொல்றேங்க, ஒரு முதலமைச்சரோட போய் அவர் பேசுறப்ப தமிழ்நாட்டு உளவுத்துறை இவருக்கு ஒரு பொறுப்பு தர்றீங்க, இவர் மீது ஒரு குற்றச்சாட்டு இருக்குன்னு சொல்லிருக்குமா வேண்டாமா? அப்ப அது செய்யவில்லை என்றால் என்ன அர்த்தம்? அப்ப நீங்க மத்திய அரசு மட்டும் ஏன் குற்றம் சொல்றீங்க, மாநில அரசுக்கு அது பங்கு இல்லையான்னு கேட்கிறேன் நான்.
சார், நீங்க எல்லா கேள்விகளையும் ஒமிட் பண்ணிட்டு அந்த ஒரு கேள்விக்கு மட்டும் ஆன்சர் பண்றீங்க சார்.
அது ஒண்ணு மட்டும் காரணம் இல்ல, அது ஒண்ணு மட்டும் காரணம் இல்லைங்க.
டெல்லியில ஏன் சார் அதை ஜாஃபர் சாதிக்க மூணு வருஷமா அங்க எப்படி சார் விட்டாங்க டெல்லியில? உங்க வாதத்துக்கே வர்றேன்
பாருங்க, நான் சொல்றேன், அவர் இருக்கிற இடம் அப்படி, கட்சி பொறுப்பில் இருக்கார், கட்சி கொடி கட்டிட்டு போறார், லுக் அவுட் நோட்டீஸ் வந்ததுக்கு
சார்.
சென்னையில
அப்புறமும் கூட மங்கை
நார்காட்டிக் கண்ட்ரோல் போர்டுக்கு
நடந்திருந்ததுன்னா நீங்க சொல்றது
நிகழ்ச்சியில,
கட்சி கட்சி பொறுப்பெல்லாம்
ரைட்டு
தமிழ்நாடு நிகழ்ச்சியில கலந்துக்கிறார்.
முக்கியம் இல்ல சார். அப்படின்னா இன்னைக்கு பிடிச்சிருக்கவே மாட்டாங்களே
சார். சென்னையில நடந்திருந்ததுன்னா நீங்க சொல்றது ரைட்டு. மூணு வருஷமா டெல்லியில இருந்து ஆபரேட் பண்றாங்கங்க. அதை ஏன் உங்களால தடுக்க முடியல அப்படின்னம்னா இங்க ஃபெயிலியர் ஆனது தமிழக அரசா டெல்லி அரசா? அது சொல்லுங்க.
சார், டெல்லி டெல்லி அரசே ஃபெயிலியர் ஆயிருந்தாலும் கூட நான் மீண்டும் மீண்டும் கேட்கிற ஒரே கேள்வி இதுதான், அவர் யாரோடு நெருக்கமா இருந்தார், யாருக்கு
சார், உள்துறை அமைச்சகத்துக்கு கட்டுப்பட்டது சார் டெல்லி போலீஸ்.
ஓகே சார், புரிந்து விட்டது சார், புரிஞ்சிருச்சு.
நிதி கொடுத்தார்? பாருங்க, இப்ப பாருங்க.
ஓகே
இல்ல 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 இன்னொன்னு இன்னொரு இன்னொரு எனக்கு கொஸ்டின் இருக்கு, அவர் நிறைய நிறைய வச்சிருக்காங்க கேள்வி. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சமீப காலத்துல தீவிரவாதம் இன்னைக்கு அதிகரித்திருக்கிறது.
சார், நீங்க இதை கூட்டு முயற்சியா பார்க்கவே நீங்க தயாராகவே இல்லை சார். நீங்க திரும்ப திரும்ப இது திமுக டெம்ப்ளேட்டுக்குள்ள மட்டுமே அடைக்க பார்க்குறீங்கிறது கொஞ்சம் வருத்தமாவே இருக்கு சார். திமுக இந்த தவறை செய்திருந்தா நீங்க தண்டிக்கணும், ஒரு எதிர்கட்சியா பண்ணுங்க.
அப்படி இல்ல, அப்படி இல்ல இல்லைங்க, நான் ஒன் பை ஒன்னா காரணம் சொல்றேனுங்க, ஒன் பை ஒன்னா காரணம் சொல்றேன்.
ஆனால் இது அகில இந்திய அளவுல நடக்குது, குஜராத்ல நடக்குது, உத்தரப்பிரதேசத்துல நடக்குது, மற்ற மாநிலங்கள்ல நடக்குது. அதற்கு நீங்கள் தான் ஆட்சியாளர்கள், நீங்கள் தான் இன்னும் கூடுதல் கவனமாக இருக்கணும்.
திமுக இங்கு தமிழ்நாட்டில் நடப்பதற்கு, இந்த ஆன்மீக பூமியில் நடப்பதற்கு, இங்கு அவர் கூட சொன்னாரு, வன்னியர் சொன்னாரு, இங்கெல்லாம் கஞ்சா இருக்கா, சாமியார் கஞ்சா சாப்பிடுறாங்க.
இதுல எங்க சார் ஆன்மீக பூமி எல்லாம் வந்துச்சு? பேசலாம் சார், பேசலாம். நான் அடுத்து வந்து அவர் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்.
இல்ல நான் கேட்டு முடிச்சிடுறேன். இல்ல
நீங்க திரும்ப இதே தான் பேசுறீங்க. நான் என்னுடைய கேள்விக்கு ரெஸ்பான்சிபிலிட்டியா மத்திய அரசு இருக்குங்கிறத கூட நீங்க அட்ரஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க சார்.
இருக்கு சொல்ற கேளுங்க நீங்க.
வருத்தமாக இருக்கிறது.